வணக்கம் தோழர்களே. மலேசியாவுல அண்ணன் விஜய் அவர்கள் போட்டு பொளக்கப்பட்டிருக்கிறார். வேற லெவல் சம்பவம் நடந்து போச்சுங்க. அங்க பெருசு வச்சு செய்யுது. இன்னொரு பக்கம் எம்ஜிஆராவே மாறிட்டார் அண்ணன் விஜய். கிழவிங்களை கட்டி பிடிச்சி போட்டாவுக்கு ஒரே போஸ் தான். அப்புறம் இந்த கொடி ஆட்டினு நேத்தே சொன்னேன்ல, கொடி ஆட்டினவன போலீஸ் தூக்கிட்டு போயிடுச்சான். தேவையா அவங்களுக்கு? இந்த அண்ணன் போற இடம் பூரா 10 பேரை கொல்றாரு, இல்லைன்னு ஜெயிலுக்கு அனுப்புறாரு. என்னென்ன நடக்குதுங்க? என்ன நடக்குது தெரியுமா தோழர்களே? இங்க போயிட்டாரு, ஜனநாயக படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாக்கு போயாச்சு. சந்தோஷமா போயிட்டு வர வேண்டியது, அது ஒன்றும் தப்பே கிடையாது. போனவருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. என்னவா, 80,000 பேர் எஸ்டிமேட், 40,000 பேர் கூட வரல, பாதிக்கு பாதி கூட வரல. ஒரு பெரிய ஸ்டேடியத்தினுடைய மேல் பகுதி பூரா காலியா இருக்கு. மேல் பகுதி ஃபுல்லா ஒரு ரவுண்டு காலியா இருக்கு. கீழே ஒரு 2 ரவுண்டு மட்டும் உட்கார்ந்து இருக்கிறாங்க மக்கள். அதுல பாதி மேடை வந்து கிரவுண்ட்ல போட்டு அந்த பாதி இடத்தையும் இது பண்ணிக்கிட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுதா? ஆட்கள் ரொம்ப குறைச்சு போயிட்டாங்க பாருங்களேன். இந்த ரவுண்டு பண்ணிருக்கிறாங்க தோழர்களே. அந்த ரவுண்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஆள்களே இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் அந்த ரவுண்ட் பண்ணிருக்கிறாங்க, புரியுதா? அங்க ஆள் பத்தாக்குறை, இப்ப வசூலும் குறைஞ்சு போச்சு. ஏற்கனவே தான் அரசாங்கம் சொல்லுச்சுல, இங்க அரசியல் பேசக்கூடாது, வந்தமா கலை விழா நடத்தினமா கொண்டாடினமா போனோமான்னு இருக்கணும், அரசியல் பேசுறதுக்கெல்லாம் வேற இடம் இருக்கு, இங்க பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது என்னென்ன பொருள் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை தாண்டி கொடியை தூக்கிட்டு ஒரு சின்ன பையன் போயிருக்கான். கொடியை தூக்கிட்டு போய் கேமராவில வர ஆட்டி இருந்திருக்கேன். அப்புறம் என்ன, போலீஸ் போய் கொத்தா தூக்கிட்டு ஜெயில போட்டாங்க. நேத்து சாயந்தரம் அதான் ஒரே நியூஸ். என்னங்க இந்த பசங்க இப்படி இருக்கிறாங்க? நீ உள்ள போனேன்னா உங்க ஆத்தா அப்பையும் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, உங்க அக்கம் பக்கம் கவலைப்படும், உன் ஃப்ரெண்ட்ஸ் கவலைப்படுவாங்க. விஜய் எதுக்குடா கவலைப்பட போறாரு? ஷூட்டிங்கை முடிச்சாரா, இசை வெளியீட்டு விழா முடிச்சாரா, அரசியல் பேசினாரா, கஞ்சிக்கு சம்பாரிச்சாருன்னு போயிட்டே இருப்பாரு. ஒன்னெல்லாம் பார்க்க விஜய்க்கு நேரமே கிடையாது. நீ தான் கற்பனை பண்ணிட்டு திர்ற. எதுக்கு இந்த பொழப்பு? இதுல ரொம்ப முக்கியமான இடம் என்ன தெரியுங்களா? நேரம் தவறாமை. நம்ம ஊர்ல விஜய் எப்பங்க வருவாரு? எப்ப வருவாரு? ஒரு 9 மணி நேரம் லேட்டா வருவாரு, 7 மணி நேரம் லேட்டா வருவாரு, குறைஞ்சது 3.5 மணி நேரம் லேட்டா வருவாரு. குறைஞ்சது 3.5 மணி நேரம், கூடுனது 7 மணி நேரத்துக்கு மேல. அப்படிதானே வந்தாரு. அவ்வளவு அசால்ட்டா நம்ம உழைக்கிற மக்களை டீல் பண்றது இங்க தமிழ்நாட்டுக்குள்ள. பாண்டிச்சேரிக்கு பச்சக்குன்னு கரெக்ட் டைம் போறாருங்க. ஏன்னா அவங்க வச்ச ஆப்பு அப்படி. இதெல்லாம் தாண்டி அண்ணன் மலேசியாவுக்கு போனாரே, மொத நாளே போயிட்டார். 4 மணி நேரம் டிராவலுங்க. சாயந்தரம் தான் நிகழ்ச்சி. நீ காலையில தனி விமானத்துல தானே போற, காலையில கிளம்பி போனாலே போய் இறங்கி ஒரு 2-3 மணி நேரம் தூங்கிட்டு ஒரு விழாவை அட்டன் பண்ணிட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்கலாம். ஆனா முத நாள் சாயந்தரமே போறேன்னா தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு ரசிகர்களை எவ்வளவு தரக்குறைவா நீங்க பாக்குறீங்கன்றதான் இதுல புரியுது.
தமிழ்நாட்டு மக்கள் தண்ணி இல்லாம வெண்ணி இல்லாம வெயில்ல குழந்தை குட்டிகளோட வச்சுட்டு உழைக்கிற மக்கள் நிக்கிறத வேடிக்கை பார்க்குது உங்க அதிகாரம். ஆனா பாருங்க, கரெக்டா முத நாள் போயிருக்கீங்க. 4 மணி நேரமா, 4 மணி நேரம் டிராவல் டைமுக்கு முத நாள் போயிருக்கீங்க. What bro, wrong bro இதெல்லாம். இதுல கரூருக்கு போனா ஆபத்து, கரூருக்கு போக முடியாது, மக்கள் சுத்து போடுவாங்க. நான் ராத்திரி ராத்திரியா போய் நின்னுயா நில்லையா, மக்களுக்கு சொல்ல வேணாம். இது வரைக்கும் ஷூட்டிங்க்கு எப்படி கிளம்பி போவாங்களோ அது மாதிரி போங்க கரூருக்கு. கரெக்டா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல போய் இறங்கிக்கிட்டு முகத்துல இது போட்டுட்டு ஒரு 5 வீடு 6 வீடு போய் டப்பு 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 டப்புன்னு பாருங்க. ரகசியமா காதும் காதும் வச்ச மாதிரி 10 பேரை கொண்டு வந்து ஒரு வீட்டுல உட்கார வச்சு டப்புன்னு விஜய் இறக்கி பார்க்க வச்சுட்டு வர சொல்லுங்க. என்னங்க நீங்க பண்ற அலப்பறைக்கு நாங்களாம் நம்பணுமா? இங்க வரமாட்டாராம், ஆனா மலேசியா வரைக்கும் ஓடுவாராம் ஷூட்டிங்க்கு. அவருடைய நோக்கம் காசு பணம் சம்பாத்தியம், அவர் பொழப்புன்னு போறாரு. நீ தான் நாய் பொழப்பு பொழைச்சுக்கிட்டு இருக்க மக்கா. அண்ணே மலேசியா இறங்குன உடனே பயங்கரமான மரியாதை. ஏர்போர்ட்டுக்குள்ளே வச்சு குழந்தைங்க ஆடு நல்லா ஆடுறாங்க. குழந்தைங்க வச்சு பயங்கர வரவேற்பு டான்ஸ் எல்லாம் கொடுத்தா அண்ணே அங்க ஒரு ஸ்கோர் பண்றாரு. கீழே இருக்கிற ஸ்பீக்கர் பாக்ஸ் எடுத்து கையில வச்சுட்டு குழந்தைங்க ஆட்டத்துக்கு அப்படியே ஒரு எளிமையான தலைவராம். என்ன அதெல்லாம் வரணும்னே, செய்யக்கூடாது. செய்யறதுக்கும் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குனே. வர்றதுன்றது இயல்பாவே நம்ம எல்லா இடங்களையும் அப்படித்தான் இருப்போம். இயல்பாவே நம்ம அப்படித்தான் இருப்போம். நல்லா பழகுவோம், நல்லா மிங்கிளாகுவோம், மக்களோட மக்களா இருப்போம். எப்போதும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்க நீங்க திடீர்னு ஸ்பீக்கர் தூக்கி கையில வச்சா மக்கள்லாம் நீங்கள் அன்பானவர் நம்பணும்னு நம்புறீங்க. அப்பட்டமா நடிப்பா அசிங்கமா தெரியுதுண்ணா. இதுல இன்னொன்னு சொல்றேங்க, நேத்து ஒரு பாப்பா கதறிக்கிட்டு இருந்தா, அண்ணா அண்ணா அண்ணான்னு கையவே புடிச்சிட்டா. கைய புடிச்சிட்டால ஒரு செல்ஃபி எடுத்துட்டு தான் போ, இல்ல கை கொடுத்துட்டு கூட போ. இன்னைக்கு போய் வகை வகையா கிளவிகளை கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்திருக்கப்பல அண்ணன். எதுக்கு? இந்த எம்ஜிஆர் மாதிரி மாஸ்க் காட்ட போறாராம். எம்ஜிஆர் கிளவிகளா கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து போடுவார்ல, அந்த மாதிரி அண்ணன் இறங்கிட்டாரு. ஒன்லி கிளவிங்க தான், கிழவிங்களோட போட்டோ எடுக்கிறத போடுறது பாருங்க. பாத்தீங்களா, அண்ணன் இறங்கிட்டாருங்க களத்துல, வேற லெவலு. இதுல இன்னொன்னு சொல்ல போனா மேடையில போய் அண்ணன் ஹார்ட்டு விட முத்தம் விட டான்ஸ், தளபதி கச்சேரி அந்த பாட்டுக்கு ஆடி டான்ஸ் எல்லாம் நல்லா தாங்க ஆடுவார் அவர். நம்ம நடிப்பு டான்ஸு திரைக்குள்ள அவருக்கு அதெல்லாம் நம்ம குறையே சொல்ல முடியாது. ஒரு கலைஞனா விஜய் நல்லா தான் செய்வார் எல்லாமே, நல்ல டான்சர், அதுல மறுக்கவே முடியாது. உண்மையிலே நல்லா ஆடி இருந்தாரு பாருங்களேன்.
உண்மையிலேயே நல்லா டான்ஸ் வரும், ரொம்ப நல்லா ஆடி இருந்தார், நல்லா ஸ்டைலா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்படியே ஆடிட்டு சினிமா அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதானே. ஏனே வெளியே வந்து வீம்பா முதுக புண்ணாக்கிக்கிறீங்க? அதுல அண்ணன் பேசினார் பாருங்க, 2 பாயிண்ட் மட்டும் சொல்றேன். இந்த நாடகத்தை கொலைச்சு அடிச்சார் பாருங்க. மலேசியானாலே அஜித்தோடைய பில்லா படம் தான் ஞாபகம் வருது. அங்க ஒரு ரூட்டு. ஏன்னா அஜித் ரசிகர்களை பூரா இழுக்கணும்ல, ஓட்டு போட வைக்கணும்ல, அவங்களாம் தெளிவா இருக்கிறானுங்க. பா சாமி உன் ஜோலியை பார்த்துட்டு போ, நாங்க எங்க ஜோலியை பாக்குறோன்னு. அஜித் ஒரு நல்ல பர்சனாலிட்டிங்க, தெளிவா யோசிக்கிற மனுஷனா இருக்காரு. எனக்கு பெரிய ஆச்சரியம் அவருடைய பேச்செல்லாம் கேட்ட பிறகு. நடிப்பாங்க, போவாங்க, வருவாங்க. அண்ணன் விஜய் மாதிரி அரைவேக்காடா இருப்பாருன்னு நினைச்சேன். தெளிவான பார்வை இருக்கிற ஒரு ஆளா இருக்கிறாரு. ஏன்னா குடும்பஸ்தன், புள்ள குட்டிங்களோட அது அடிபட்டு மிதிப்பட்டு வந்து வளர்ந்தவர் இல்லையா? அவர் ஒன்றும் அப்பா வச்சு மேல வரல இல்ல. அதனால அவருக்கு இந்த கலை யதார்த்தம் தெரியுது, வழி தெரியுது, ஒருத்தன் மனசு தெரியுது. நல்லா சிம்பிளா அவர் வந்துடுறாரு. ரசிகர்களும் அப்படிதான். அவன் விஜய் ரசிகர்களோட மோசமான ஆளுங்க அஜித் ரசிகர்கள். ஏன்னா அவன் தொண்டையை கடிச்சு போடுவான், தொண்டையவே கடிச்சு போடுறான். யாரு கிடைச்சாலும் கடிச்சு வச்சிடறான், ஜாம்பி மாதிரி. அவங்ககிட்ட போய் நீ எல்லாம் ஓட்டெல்லாம் வாங்க முடியாது ஜி, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ பில்லா படம் சொல்லு, கல்லா படம் சொல்லு, கை தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிதான். இதுல அண்ணனே நடுங்கி போயிருக்காரு. புடிச்சு உள்ள உட்கார வச்சிருப்பாங்கன்னா தானே இந்தியாவா, அண்ணா தமிழ்நாடா? மன்னிச்சு உங்களை கண்டுக்காம விடுறதுக்கு போட்ட அடப்புல போட்டு தூக்கி உள்ள ஓட்டுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்க போய் உட்காந்துட்டு அண்ணன் டிவி கேன்னு கத்துறாங்க இவங்க. உடனே அவர் பாவம் நடுங்கி போனாரு. வேண்டாம், எங்களை மாட்டி விட்டுறாத, இப்பதான் நான் ஒண்ணுல இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், வேண்டாம் அப்படின்னு கையாட்டுறாரு. ஆனா விட மாட்டாங்க. டிவிகே டிவிகே டிவிகேன்னு அந்த மாஸ்க் கத்துது பாருங்களேன். இதுல மேஜரான ஒரு அடி விழுந்துச்சு அண்ணனுக்கு. அண்ணன் அங்க போய் பயங்கரமான ஒரு இசை வெளியீட்டு விழாவா பக்காவா முடிச்சு சும்மா சும்மா கெத்தா வருவாருன்னு பார்த்தா இந்தியா டுடே ஒரு ஆப்பை வச்சு விட்டுருச்சுங்க. அவங்களே ஒரு ஆப்பு தான், அவன் ஒரு ஆப்பை வச்சு விட்டான் அண்ணனுக்கு. கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளா விஜய் தான் ஜெயிக்க போகிறார், விஜய் 45% வாக்கு வைத்திருக்கிறார், 79% வாக்கு வைத்திருக்கிறார், 150% வாக்கு வச்சிருக்காரு எழுதிக்கிட்டு தர்றாங்க. பூரா பெய்டு தான், காசை வாங்க எழுத, பெய்டு ப்ரொமோஷன்ல போயிட்டு இருக்கு நம்ம அண்ணனுக்கு. சரி என்கிட்ட நல்லா இருக்கட்டும். இந்த பெய்டு ப்ரொமோஷனை பார்த்த இந்தியா டுடே டிவி இருக்கு இல்லையா, இதை எழுதுறவன் எப்படி எழுதுறான்? இந்தியா டுடே டிவியோடைய சர்வேல எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சது, அந்த இந்தியா டுடே சர்வே படி விஜய் அண்ணா தான் ஜெயிப்பாரு, விஜய் அண்ணா தான் முதலமைச்சர்னு எழுதிக்கிட்டு இருக்காங்க. டேய், இந்தியா டுடே சர்வே நாங்கடா அப்ப இந்தியா டுடே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு, இவங்க அடங்க மாட்டாங்க, நம்ம பேரையும் அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு அதை ஒரு நியூஸாவே மாத்திட்டாங்க. ஒரு சின்ன நியூஸ் அந்த தொகுப்பாவே மாத்திட்டானுங்க. அதுல அந்த அம்மா என்ன சொல்லுது, இங்க பாருங்க, இந்தியா டுடே 2026 சட்டமன்ற எலெக்ஷனை குறித்து நாங்க எந்த விதமான கருத்து கணிப்பும் இப்போதைக்கு சொல்லல. ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க தாவேக்காவை பத்தி எந்த கருத்து கணிப்பும் எடுத்ததே இல்லை. ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரு. தவெக குறித்து எந்த கருத்து கணிப்பும் எடுக்கல, இதெல்லாம் அவங்களா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நியூஸ் வாசிச்சு அந்த அம்மா சிரிக்காம அசிங்கப்படுத்திட்டாங்க. பாருங்களேன்,
2 days ago, India Today aired an internal TVK survey to show what the party believed their performance will be in the upcoming 2026 elections. There were some attempts to label this as an India Today survey. And we want to categorically reiterate that this is a TVK survey and not an India Today report. India Today has not conducted any survey or opinion poll on Tamil Nadu on the upcoming 2026 elections yet.
பாத்தீங்கல்ல, சும்மா சம்பவமா இல்ல, தெரியல. இதுல கூடுதலான அடி எங்க தெரியுமா? மலேசியாக்காரங்க கொடுத்ததுதான். ஒரு ஐயா கொடும் கோவத்துல, நீ என்னத்துக்குடா இங்க வந்த, என்ன இத புடுங்கிறதுக்குடா வந்த அப்படின்னு கேக்குறாருங்க. இப்படியே கேக்குறாருங்க, என்னத்துக்குடா வந்த, என்ன இத புடுங்கிறதுக்குடா நீ வந்த அப்படின்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்ல, நீ எல்லாம் நடிச்சு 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 மாஸ்டரா இருப்பியான், ப்ரொஃபஸரா இருப்பியான், ஆனா போய் குடிச்சுக்கிட்டு திரிவியான், என்னடா அப்படின்னு கேக்குறாரு அந்த பெருசு. அதை பார்த்துட்டு மலேசியாவில இருக்க சின்ன சிறு பசங்க பூரா கெட்டு திரியிறாய்யா. அவர் கோவம், இவங்க சினிமாவை பூரா ஆக்குபை பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப அலப்பறை பண்ணி குடிகாரனை தான் கெத்து அப்படின்னு காட்டி இந்த இளைஞர்களை பூரா முடிச்சு விட்டாங்கன்னு கோவப்படுறாரு அந்த ஐயா. 40 41 பேர் ஒன்னால தாண்டா செத்தாங்க, அங்க வைக்காம இதுக்குள்ள இங்க ஓடியாந்த, அங்க வச்சா உன்னை போட்டு முடிச்சிருவாங்க, செருப்பை கழட்டிக்கிட்டு அடிச்சிருப்பாங்க, அதனாலதான் நீ இங்க ஓடியாந்த ஆடிட்டு திர்ற. பாவங்க அந்த மனுஷன் கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் இல்லாம, ஒரு நடிகர் என்றும் பாராமல், ஒரு கட்சி தலைவர் என்றும் பாராமல், அந்த பெருசு உட்காந்து அந்த போனை வச்சு போட்டு பொளந்து விட்டுருக்குங்க. என்னடா என்னத்துக்குடா இங்க வந்த, குடியார பையன் நடிக்கிற நீ எல்லாம் எங்க ஊருக்கு வரலாமோ, உன்னை பார்த்து ஊரே கெட்டு போச்சு, ஏன் உங்க ஊர்ல நடத்த வேண்டியதானே, தமிழ்நாட்டுல தானே நடிக்கிற, அங்கதானே காசு சம்பாதிக்கிற, உங்க ஊர்ல போய் இந்த இசை வெளியீட்டு விழா நடத்த வேண்டியதானே, ஏன் இங்க வந்து நடத்துற? அங்க 40-45 பேரை கொண்டுட்டு ஆட்டம் பாட்டம் தெரிஞ்சா செருப்ப கழட்டி அடிப்பாங்கன்றதால இங்க ஓடி அட்டியா அப்படின்னு தரமா கேட்டிருக்காரு பாருங்க.
தலைவா விஜய் மலேசியாவுக்கு வந்துட்டாங்க. என்ன இதுக்குடா நீ வந்த இங்க விஜய்? இத்தனை வருஷமா இத்தனை ஆண்டுகளா இந்தியா ஊர்ல உள்ளவங்க தான் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீ வாழ்ந்தது, நீ சம்பாரிச்சு ஒவ்வொரு காசும் வந்து ஊர்ல உள்ளவங்க கொடுத்தாங்க. இது உன்னோட கடைசி படம். மலேசியால வந்து நீ கேங்ஸ்டரிசமா வளர்த்து வச்சிருக்க. அப்புறம் நீ வந்து மாஸ்டரா இருப்பியான், ப்ரொஃபஸரா இருப்பியான், தண்ணியை போடுவியான். அதே பயப்புள்ளைங்க தான் வந்து இங்க செய்யறானுங்க மலேசியால. ஏன்டா நீ வந்து உன் பொலிட்டிக்கல் இன்டென்ஷனுக்காக நீ மலேசியாவுக்கு வர?
அப்புறம் ஊர்ல வந்து 40-41 பேரு ஒன்னால தான்டா உயிர் போனுச்சு. அங்கிருந்து ஓடி வந்துட்டியாடா. ஏன்டா உன் கடைசி படத்தை நீ அங்க எடுக்கல? ஏன் வந்து மலேசியால எடுக்க? செருப்ப கழட்டி அடிப்பாங்க ஊருக்காரங்க, செருப்ப கழட்டி அடிப்பாங்க. இதான் சொல்லுவாங்க நன்றி கட்ட விஜய். இவன் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணுமா? இவன் ஒரு நல்ல தலைவனா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு இப்ப மலேசியாவுக்கு வந்திருக்கான்?
பாத்தீங்களா? அண்ணே சம்பவம் பண்ணலான்னு போயே சம்பவம் பண்ணப்பட்டு வந்துட்டாருங்க. என்ன பண்றது? அங்க இருக்கிற பெருசுங்கெல்லாம் அடிச்சு ஓட விட்டுருச்சுங்க. அங்க இருக்கிற அரசாங்கமும் ஈவு இறக்கம் இல்ல. எங்க அண்ணன் போற இடம்லாம் புடனில தட்டுறாங்க. நமக்கே வருத்தமா இருக்குங்க.